கள் இறக்குவதுவும் பருகுவதுவும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை. அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி கள் இறக்கி சந்தைப்படுத்துவோர் மீது தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அப்படி தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் அது அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிக்கும் ஒரு செயலே ஆகும். ஆக இதில் யார் குற்றவாளி? கள் இறக்கி சந்தைப்படுத்துவோர் குற்றவாளியா? அரசியலமைப்பு சட்டத்தை முன்னிறுத்தி கள் இறக்கி சந்தைப்படுத்துவோர் மீது தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கும் தமிழ்நாடு அரசு குற்றவாளியா? தமிழ்நாடு அரசுதான் குற்றவாளி. The government of Tamil Nadu is the accused person, not the toddy tapper. ஆக தமிழ்நாடு அரசு இதை உணர்ந்து விரைவில் கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும். பக்கத்துல பாண்டியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் எங்களால் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இந்த கேள்விக்கு தமிழ்நாடு அரசு பதில் சொல்லியே ஆக வேண்டும். எந்த அடிப்படையில் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ப்ராக்சி காப்பு எடுத்தானே வந்திருக்கீங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு உண்டா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இந்த கேள்விக்கு என்ன பதில்? எங்கே பதில்? நாங்கள் தமிழ்நாடு அரசிடம் கள்ளுக்கு அனுமதி கேட்கவில்லை. கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையினையும் வைக்கவில்லை. இவை இரண்டுமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை, புரிதல் இன்மையின் வெளிப்பாடுகள். எதற்காக கள்ளுக்கடைகளை திறக்க கோரிக்கை வைக்க வேண்டும்? ஒரு மரத்து கள்ள 48 நாட்கள் ஒரு மண்டலம் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்து கள்ளு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்து கள்ளு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்பட கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும், except for medicinal purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health.
இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே கள்ளுக்கு தடையும் கூடாது, தடையும் கூடாது. வரும் 2026 தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிப்பதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசு கள்ளுக்கு விதித்திருக்கக்கூடிய தடையை நீக்கி அறிவிக்க வேண்டும். கள் இயக்கத்தினுடைய இலக்கு பூரண மதுவிலக்கு. ஒழிக்கப்பட வேண்டியது போதைப் பொருள், தவிர்க்கப்பட வேண்டியது மது, தடை செய்யக்கூடாதது கள்.